அனைவருக்கும் வணக்கம்ங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா, இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளி. அதனால் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நம்ம வந்து அங்கே இருக்க பெண்கள் பக்தர்களுக்கு வளையல் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. அதனால் வளையல் வாங்குறதுக்காக மதுரையில் இருக்க வளையல்கார சந்துக்கு போகிறோங்க. அந்த வளையல்கார தெருவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வாங்க, நீங்கள் எங்கள் கூடயே வந்து மதுரை வளையல்கார தெரு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே வாங்க போகலாம்.
போகிற வழியிலே டூ வீலருக்கு பெட்ரோல் போடலாம் அப்படின்ட்டு வந்தோங்க. இதாங்க மதுரையில் இந்த ஃபேமஸ் சினிப்பிரியா, சுகப்பிரியா, மினிப்பிரியா தேட்டருங்க. இப்போ நம்ம தலைவர் படம் அங்கே ஓடுது. வேறு ஏதோ ரெண்டில் வேறு ஏதோ படம் ஓடுது போல்.
மதுரை சிம்மக்கல் யானைக்கல் பாலம் வழியாக நம்ம வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு போயிட்டுருந்தோம். வெயில் அதிகமான வெயிலுங்க, ரொம்ப டிராஃபிக் வேறு. அது எப்படியோ கடந்து போயாச்சு. இதாங்க நம்ம சிம்மக்கல் யானைக்கல் பாலம் இல்லையா, அந்த இடம். இதை தாண்டி போயிட்டுருந்தோம்.
அங்கே
மேற்கு ஆவணி மூல வீதி, மேல ஆவணி மூல வீதின்னு சொல்லுவாங்களே, அந்த தெரு வழியாக தான் போயிட்டுருந்தோம் வளையக்கார சந்துக்கு.
வளையல்கார தெருவுக்கு வந்தாச்சு. பக்கத்தில் வந்துட்டோம்.
இந்த வளையக்கார தெரு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன ஃபேன்சி ஐட்டங்கள் தேவையோ அது எல்லாமே அங்கே கிடைக்குங்க.
மேற்கு ஆவணி மூல வீதி இந்த தெருவுக்கு பேர்.
மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற ஊர்களில், மதுரையை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களில் இருக்க சிறு வியாபாரிகள் எல்லாருமே இங்கே வந்து தான் வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டங்கள் அத்தனையுமே இங்கே கிடைக்கும். வளையல், தோடு, கிளிப் ஐட்டம், பொட்டு, பாசிகள், இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் அத்தனையுமே இங்கே கிடைக்கும்.
இல்லைங்க இது
நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திங்கிறதுனால எல்லா கடை வாசலையும் கிருஷ்ணன் பொம்மை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க.
சரி வாண்டா. நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி.
அந்த இமிட்டட் ஜுவல்லரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜுவல்லரிகள் எல்லாமே இங்கே கிடைக்குங்க. ஹோல்சேல் விலை தான் எல்லாமே. விளையாட்டு சாமான்கள் அங்கே கிடைக்கும், வளையல்கள். அப்புறமேட்டு ஒரே ஒரு கடை அங்கே நாங்கள் பார்த்துருக்கோம். அது என்னென்னா, நம்மளுக்கு அந்த இது இருக்குல்ல, பியூட்டி க்ரீம்ஸ்லாம் இருக்குங்களா, க்ரீம் இந்த மாதிரி ஐட்டம் விற்கிற கடையும் அங்கே இருக்குது. அதுவும் ஹோல்சேல் கடையும் தாங்க. இந்த கோபால் செட்டி தெரு இருக்கு இல்லையா, இந்த கடை, இந்த தெருவுக்குள்ளே தான் அந்த கடையும் இருக்குது. அந்த க்ரீம்லாம் விற்கிறோன்னு சொன்னேன் இல்லையா, அந்த க்ரீம் கடையும் இங்கே தான் இருக்குது. இதாங்க நாங்கள் வளையல் வாங்கின கடை.
இந்த கடையில் தான் நாங்கள் இப்போ வாங்க போகிறோம்.
கடையில் போய் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் நான் கடைக்குள்ளே போய். எதை வாங்க போனோம்னா அதை பார்க்குறதில்ல, அதை விட்டு மற்ற எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே போய் எங்கள் வீட்டுக்காரர் என்னைய கிண்டலாக வரவேற்றார், வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி தானே,
ஒவ்வொரு வளையலாக எடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் அந்த சைஸ் எந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப சிறுசாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப பெரிய சைஸாகவும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிகிட்ருந்தேன்.
இந்த மாதிரி வளையல் பெரிய சைஸு. இதே மாதிரி எனக்கு பெரிய சைஸ்
இந்த மாதிரி
பார்த்துட்டு இருக்கிறப்ப
கொடுங்க.
இந்த மாதிரி 2.8 மட்டும்தான் இருக்குது.
அந்த கடைக்கு இன்னொரு பெரியவர் ஒருத்தர் வந்துட்டார். அவருக்கு பக்கத்தில் எந்த ஊருன்னு தெரியல.
2.8 காட்டுங்க. இந்த சைஸ்.
அவர் அவரோட கடைக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வளையல் வாங்க வந்திருந்தார். ஒவ்வொரு டிசைன் வளையலும் எடுத்து எடுத்து அவர் பார்த்துட்டு இருந்தாரா.
ரெடியாக இருக்கு, எடுத்துக்கோங்களா.
நான் பார்க்க போன வேலையை விட்டு
விட்டா எங்கே இருக்கேன்? 2.0 ரெண்டு கிடையாது, பிக் சைஸ்.
அந்த பெரியவரை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, இது எவ்வளோண்ணா?
நான் வளையல் ஒவ்வொன்றுமே எடுத்து எடுத்து பார்க்க பார்க்க ஆசையாக இருந்ததுங்க எல்லாமே.
இது வரும் 80 180. ஆமாம், பெரிய
சரி, இந்த மாதிரி இதில் 2.6 இந்த மாதிரி.
எந்த பெண்ணுக்கு தான் வளையல் பிடிக்காமல் இருக்கும் சொல்லுங்கள்.
கிடைக்கும். ஆனால் இது வந்து 12 டசன் வரும், 260 ரேஞ்ச், 12 டசன். இது வந்து வர்றது எல்லாம் 8 9 வரும் டசன் வரும்.
இது
இது 12 டசன் வரும்.
வளையல் எல்லாம் அடுக்கி வச்சுருந்த விதமும் அந்த
12 டசன் வாங்கணும் அப்படின்றீங்களா?
கரெக்டாக வரும், 12 டசன் வரும்.
கடையில்
ம்.
250.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
இது
இது வந்து 10 டசன் கிட்ட வரும்.
உங்களுக்கு எதாவது ஹோல்சேல் வாங்கணும் அப்படின்னோம்னா இந்த வளையக்கார தெருவில் போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லா சீப்பாக கிடைக்குங்க.
நார்மல் சைஸ் வந்து 150 வரும். இது 2 கொடுக்கறனால 180 வரும். நார்மல் சைஸ் வந்து 150.
சில்லறை விலைக்கு போய் வாங்கினோம்னா மொத்தமாக வாங்குறது அதே
இதோட ஒரு வளையல் மட்டும் எனக்கு தனியாக காட்ட முடியும். என்ன சைஸ் அது?
இப்போ பிக் சைஸ் உங்களுக்கு உள்ளார
விலைக்கு தான் நம்மளுக்கு
இந்த சைஸ்
வந்து
கொடுத்துட்ருந்தாங்க.
ம்.
எப்போவுமே ரெகுலராக போய் நம்ம வாங்குவோம் அப்படிங்கிறனால அதே விலைக்கு நம்மளை கொடுத்தாங்க.
ம்.
ஒரு வழியாக எந்த வளையலை வாங்கலாம்னு
நார்மலான
இந்த மாதிரி வளையல்னா
சொல்லி பேசி முடித்து ஒரு
அது வந்து
கீழே இருக்கிறது இது
வளையலை செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணி அந்த வளையலுக்கு அமௌண்ட்டு கொடுக்கலாங்கிறப்ப அந்த தாத்தாவுக்கு எடுத்து
அது 13 டசன், 13 டசன் 250 ரூபா.
250?
13 டசன்.
வச்சுட்டு இருந்தாங்களே வளையல், அதை ஃபுல்லாக நம்ம வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன்.
சரி, இது ஓகேண்ணா. ம்.
அதுக்கப்புறம் இவர் தான் ஏ டைம் ஆச்சு வா கிளம்பு அப்படின்னு சொன்ன பிறகு வேகமாக வந்து அந்த வளையல் கொடுக்குறப்ப அங்கனக்குள்ளே ஒரு
ம். ம்.
என்ன சைஸ் வேணும்?
மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் இருக்கிற அந்த பாக்கெட் இருந்துச்சு.
இது எவ்வளோண்ணா?
அதையும் ஒன்று சேர்த்து எடுத்து வச்சு அதையும் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் ஒன்று எடுத்துக்கிட்டேன்.
இது 100 ரூபா பாக்கெட். இது எத்தனை இருக்கு? சாதா குவாலிட்டி நயமானா நயமாக இருக்குது.
அதையும் ஒன்று எடுத்துகிட்டு நம்ம கடையில் பேமெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு.
5 கிராம் வச்சது இருக்குது, 5 கிராம் எல்லாமே குவாலிட்டி வேணும், குவாலிட்டி இருக்குது. இது சாதா வேறு
இது ஓகே, அவ்வளோதான். ரெண்டுக்கும் பில் போடுங்க. ம்.
ஒரு வளையல் சாதா இருக்குது.
பொதுவாக நம்ம பெண்களை கடைகளுக்கு போகும்போது நம்ம எதை வாங்குகிறோமோ என்ன வாங்குகிறோமோ அதை பார்ப்போம். ஆனால் நம்ம தான் எதையோ வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அதை தவிர்த்து மற்ற எல்லா பொருட்களையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடுவோம்.
எல்லாமே கண்ணாடி பில் தானா?
அப்படி தானேங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அதை சாமி ரூம் கொண்டு போய் தீபம்லாம் ஏற்றிட்டு அதை 4 நாள் வளையலாக கட்டி வைக்க ஆரம்பித்தேன். நூல் வச்சு கட்டிகிட்டு இருந்தேன். கட்டி கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். எல்லாம் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. கால் வச்சு கால் வைக்க எடுத்து எடுக்க கால் வச்சு எடுக்க இடமில்லை. அதனால் கோவிலுக்கு பின் சைடு வந்துட்டோம் நாங்கள். நம்ம அங்கே நின்னோம்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. நம்மளுக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு சிறு துளி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இவ்வளோ பேருக்கு நம்மளால் கொடுக்க முடியுமாங்கிறது தெரில. அதனால் பின்னாடி கூட்டம் இல்லாத இடத்துக்கு போனால் அங்கே வர்றவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பின்பக்கம் போயிட்டோம். பின்பக்கம் போய் கடவுளுக்கு அம்மாவை வேண்டிட்டு என்னால் முடிஞ்சதை கொடுக்குறோம், நல்லா அருளும் உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல அருளையும் கொடுங்கம்மா அப்படின்னு வேண்டிட்டு அங்கே வந்த பெண்கள் பக்தர்கள் எல்லாருக்கும் நம்ம வாங்கிட்டு போனதை கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப மகிழ்வான நெகிழ்வான தருணமாக இருந்தது.
சொல்ல வார்த்தைகள் வரலை, ஏன்னு தெரியலை. அம்மாவை நினச்சி அவங்கள கொடுக்க போகிறப்ப, கொடுத்துட்ருக்கப்ப எனக்கு வந்து பேசவே வரல. எனக்கு கண்ணில் தண்ணியாக வந்துட்டு இருந்தது, ஏன்னு தெரியலை. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக இருந்தது எனக்கு அது. அம்மா நன்றி, என்னை இந்த செயல் செய்து வைத்ததற்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிகிட்டே கொடுத்துட்டு இருந்தேன் ஒவ்வொருத்தருக்கும். எல்லோரும் ஆனால் நம்ம கொண்டு போனதை வாங்குவாங்களோ, நம்ம கொண்டு போனதை செய்ய முடியுமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு தான் போவேன் ஒவ்வொரு தடவையும். ஆனால் போய் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் பின்னாடி நான் போய் நிற்க போகிறப்ப அங்கே கூட்டமே இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் நம்ம கொடுக்க ஆரம்பித்த உடனே பெண்கள் எவ்வளோ பெண்கள் அங்கே எப்படி வந்தாங்கன்னு தெரியாது, அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. நான் கொடுக்க ஆரம்பித்தேன், டக்கு டக்கு டக்குன்னு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எல்லாமே அம்மனுடைய அருள் தான் நம்மளுக்கு. வாழ்க்கை வாழ்வதற்கே அனைவருக்கும் நன்றி.